தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை விமான நிலையத்தில் வெளிநாடுகளில் இருந்து கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. சமீப மாதங்களில் மட்டும் 48 கோடி ரூபாய் மதிப்பிலான உயர்தர கஞ்சா சுங்கத்துறை அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இவர்களின் பின்னணியில் செயல்படும் சர்வதேச கும்பலை கண்டறிவதில் சுங்கத்துறை அதிகாரிகள் திணறி வருகின்றனர். இதுகுறித்து சுங்கத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கையில், சுற்றுலா விசா பெயரில் வெளிநாடுகளுக்கு சென்று கடத்தலில் ஈடுபடுவோர் அதிகரித்து வருவது கவலைக்குரியதாக உள்ளது. கடத்தலில் ஈடுபட்டவர்களை பிடித்தாலும் அவர்களுக்கு பணம் வழங்கும் மூல கும்பல் குறித்து எந்தவித தடயமும் அதிகாரிகளுக்கு கிடைக்கவில்லை. இதனால் புது புது வழிகளில் கடத்தல் நடைபெற்று வருகிறது. தாய்லாந்து வழியாக நேரடியாக சென்னை வந்த வழியாக மாற்றி தற்போது இலங்கை வழியாக போதைப் பொருட்கள் கடத்தப்படும் புதிய வியூகம் கடத்தல்காரர்களால் பின்பற்றப்படுவதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். தங்கம் கடத்துவதை விட கஞ்சா கடத்தலில் 4 மடங்கு கமிஷன் கிடைப்பதால் பலர் இந்த பாதையில் கால் வைப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் சுங்கத்துறை சரியான மற்றும் வலுவான நடவடிக்கை எடுக்காதது கடத்தல் கும்பலுக்கு ஊக்கமளிக்கிறது என்று குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதே போக்கு தொடர்ந்தால் தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் மேலும் அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர்.